RMS astro அகாடமியினுடைய பாடத்திட்டம் ஒரு 3 மாத காலம் அடிப்படையை எங்களுடைய பாணியில் உள்ளதை உள்ளவாறு கலந்தாய்வு பேசுகிறது. அடுத்தது 12 பாவகங்கள், வீடுகளை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள். அடுத்தது 9 கிரகங்களை பற்றி அவையெல்லாம் என்ன செய்யும், காரகத்துவங்கள், செயல்பாடுகள். அப்புறம் காலபுருஷ தத்துவம், கோச்சாரம், இப்படியே மெது மெதுவாக திசாபுத்திகள். திசாபுத்திகளின் வழியே பலன் சொல்வது எப்படி, உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். ஒருத்தர் வீடு கட்டுவாரா அப்படின்னா எந்த திசாபுத்தியில் வீடு கட்டுவார் என்பதை பாடல்களுடன் அறுதியிட்டு சொல்வது, உறுதியிட்டு சொல்வது. கல்யாணம் நடக்காது, ஏன் நடக்காது, அதுக்கு பாடல். கல்யாணம் நடக்கும், முதல் திருமணம், இரண்டாம் திருமணம், மூன்றாம் திருமணம், நான்காம் திருமணம், பாடல் இருக்கு. குழந்தை பிறக்கும், பிறக்காது, பாடல் இருக்கு. தொழில் சிறக்கும், தொழில் சிறக்காது, பாடல் இருக்குது. நீங்கள் வெளிநாடு செல்வீர்கள், வெளிநாட்டில் வசிப்பீர்கள், அங்கேயே பச்சை அட்டை வாங்கி குடியுரிமை பெறுவீர்கள், பாடல் இருக்கு. பயன் தரத்தக்க ஜாதக அமைப்பு இருக்கு. எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்லித் தருவதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை, எடுத்துச் சொல்வதில் விருப்பம் இருக்கிறது. பார்த்தோம் சொன்னோம் என்பதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை, படித்துச் சொல்வதில் எங்கள் விருப்பம் இருக்கிறது. எங்கள் மாணவர்கள் பலரும் ஒரு 5-6 பேர் வெளியே வந்திருக்கிறாங்க. அவர்கள் இன்னமும் கூட ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். கவலையே படாதீங்கன்னு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். சுருதிகளையும் விதிகளையும் நீங்கள் விரல்களில் வைத்து கொண்டால் வெற்றி நிச்சயம். எல்லா விதிகளும் சுருதிகளிலிருந்து எடுக்கப்பட்டது. 1 2 அனுபவத்தின் வாயிலாக குரு மூலியமாக நம்ம கற்றுக்கலாம். எனக்கு குகனருளால் விதிகளை ஒருத்தரும் சுருதிகளை இன்னொருத்தரும் சொல்லித்தராங்க. அவற்றை கற்றுக்கொண்டு நாளும் கற்றுக்கொள்கிற மாணவனாக இருந்து தொடர்ச்சியாக தவறு ஏற்பட்டுவிட்டால் கவலைப்படுறதில்லை. சரி, தவறு வந்தால் வந்துருச்சு, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தொடர்ச்சியாக பிரயாணப்படுகிறோம். நாம் சொல்கிற பலனில் எத்தனை சதவீதம் சரியாக இருக்குது, எத்தனை பதில்கள் சரியாக இருக்கிறது என்பதில் கவனமாக இருந்து மேலும் மேலும் அந்த ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால உண்மையை நெருங்கி போவதற்கு இந்த பாடல்கள் துணை செய்கிற காரணத்தினாலும் விதிகள் துணை செய்கிற காரணத்தினாலும் நாங்கள் வாடிக்கையாளருடைய உள்ளங்களில் இடம்பெறுவதற்கு ஒரு எளிய வாய்ப்பு ஏற்படுகிறது. இது எல்லோருனாலையும் முடியும். நீங்கள் எந்த பாதையில் போனாலும் சரி, முடிவு ஒன்றை நோக்கித்தான். சிலது எளிமையாக இருக்கும், சிலது கடினமாக இருக்கும். அது அவங்கவங்களுடைய பாக்கியாதிபதியினுடைய சாரத்தை பொறுத்து. ஒருவர் ஜாதகத்தில் பாக்கியாதிபதி கெட்டு போய்விட்டால் நல்ல விஷயங்களை அவர் தேடித்தான் கண்டறிய வேண்டும்.